அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
எங்கே முப்பெரும் விழா நடக்கிறது? முதல் விழா இந்நாட்டு தளபதி ஆள வந்தாருக்கு வெற்றி விழா. இரண்டாவது விழா இந்நாட்டு இளவரசிக்கு பிறந்த நாள் விழா. மூன்றாவது விழா நம் நாட்டுக்கு சுதந்திர தின விழா. இந்த முப்பெரும் விழாவும் ஆடல் பாடலோடு தொடங்கி இருக்கிறது. ஓடி வாருங்கள்.
நில்லுப்பா நில்லுப்பா.
ஐயோ பிராணா, ஐயோ சூப்பர் பிகர்.
இருப்பா இருப்பா இருப்பா. என்னாச்சு என்னாச்சு?
எங்க பேனா எங்க பேனாலோ?
பாபா அது போன நீ தானே அமுத்தனே, அப்ப பாக்கலையா?
ஆமா, அப்ப மப்புல இந்த சரியா தெரியல. சூப்பரா இருக்கிறாரு.
அப்படியா?
மன்னர் அருகாமல் நின்று இருப்பது கூட தள்ளி விட்டேடா.
என்னடா
நான் தள்ளலாம்.
ஆமாடா.
சரி விடு, பின்னா வேணும்.
டேய், வந்த பெண்கள் வாயசிக்கவில்லையே.
ஆடல் பாடல் ஒதுங்கி ஓடி வாமா.
ஆகட்ட
ஓடி வா பாப்பா, ஓடி வா.
இந்த பொண்ணு யார் தெரிதா? பார்த்துருப்பீங்க எல்லாம். பழைய படத்தில் டிஸ்கோ சாந்தி இருந்துச்சு பாரு. டவுசர் போன ஆடுமா ராத்திரி நேரத்து போட்டு அவங்க கோயந்தா பொண்ணுது. இப்போ தான் மெட்ராஸ்லேருந்து ஹெலிகாப்டர் தூக்கின்னு வந்தோம் நான். மூஞ்சி அதே மாதிரி இருக்கு பாரு. ஆனால் குரலை தான் மெமிக்ரி பண்ணுவான்.
மன்னா, அனைவரும் என் மனதார வாழ்த்துங்கள்.
கலை தந்து வாங்க.
வணக்கம் தாத்தா.
நல்லா இருமா தம்பி, அந்த ஒரு வாட்டி போய் வா போ.
அவர்கிட்டயா?
ஆமா
அனுப்பா, நான் போர் போகிற மிஷின் அனுப்பு.
போமா, நல்லா பாத்துக்கோ போமா.
வணக்கம் பெரியவரே. அங்க யாருமே இல்லைங்க, நான் உனக்கு தாங்க சொன்னேன்.
அப்போ யாருக்கு போட்டியா? எனக்கு போட்டியா?
ஆமா,
என் மூஞ்சி இங்கே இருக்குதாம்மா, இங்கே என்ன இருக்குது?
ஒரு மரியாதைக்கு கீழே குனிஞ்சு வணக்கம்.
நீ ஒன்றையும் குஞ்சு போடுவானா?
இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது என்கிட்ட.
மூஞ்ச பார்த்து போடு. ஆனால் உன் அடக்க யாருக்குமே வராது.
நான் என்னன்றேன்னா, இருங்க ஒரு நிமிஷம் இருங்கன்ட்டேன்.
என்ன அடக்கம்?
பொறுமை கண்ட்ரோல்.
ஒருத்தர்கிட்ட பேசும் பொழுது மூஞ்ச பார்த்து தான் பேசணும். நீ எதுக்கு இங்கெல்லாம் பாக்குற?
மோ ஆண்டவன் எதுக்கு கண்ணை வச்சுக்கிறான்?
எதுக்கு வச்சிருக்கான்?
அழகு ரசிக்கத்தான்.
நீ ரசிக்கிறது நான் இப்படி ஒண்ணு வரலையே, இந்த பேரரசர் ரசிப்பாருன்னு வந்திருக்கேன்.
அப்பா அப்ப பொம்பளைங்களாம் கல்யாணத்துக்கு நல்லா மினுக்குன்னு இவ்வளோ பூ வச்சுக்கின்னு பட்டு போட கட்டிக்கின்னு நல்லா ஈல்ஸ் செருப்பு போட்டுக்கின்னு டிங்கு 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 டிங்குன்னு ஓடுறீங்களே என்னத்துக்கு?
ஆமா, அங்கேயும் யாராவது பார்ப்பாங்க, சைட் எடுப்பாங்க தாங்க போவேன்.
அதை தான் நானும் பார்த்துங்கிறேன்.
உன் வயசு என்ன, என் சைஸ் என்ன?
எனக்கு 48, உனக்கு 49.
49ஆ?
ஆமாம், ஒன்று ஏறிச்சு உனக்கு.
என்ன நீங்களா முடிவு பண்ணிப்பீங்க எல்லாத்தையுமே?
எல்லாம் நானே தான். ஆனால் உன் அடக்கு யாருக்குமே வராது.
ஏன் அடக்கத்துல நீங்க என்ன கண்டுபிடிச்ச அதை சொல்லு.
உன் அடக்கு யாருக்கு வராது.
ஏ பார்க்க சொல்லுங்க.
காட்டு உன் அடக்கத்தை பாருங்கள். எந்த மேஸ்திரி செவுரு வச்சான்னு தெரியல, செங்கல் இல்ல பழகுது, அப்படியே விட்டுக்கிறான் வைக்காம பேசு மாட்ட மாட்டம் போட்டு வச்சுக்கிறான்.
சரி வச்சுங்க. தடவாது நீ அதுக்கு மேல பாருடி.
இதை போட்டு நீ ஏரி வேலைக்கு போனா போதும், ஒரு ஆம்பளை ஊர் உள்ள இருக்க மாட்டான், எல்லாம் ஏரி வேலை தான் இருப்பான்.
ஏ எதுக்குங்க இதை பாக்குறதுக்கா?
இதை பார்க்கறதுக்குன்னு அப்படியே பொம்பளை மாதிரியே வச்சுக்கிறான்.
ஐயோ நீ தடவாத பாவி. யோ பொம்பளை தயா நானு. இதை பாருங்க, இதை தெரிஞ்சிருந்தா எங்களுக்கு ஏரி
நீ அங்கேயே போவா.
எங்க ஊர் தண்ணி இல்லைங்க, ஏரி இல்லை.
ஆமா, உனக்கு கல்யாணம் ஆச்சா இல்லையா?
இல்லைங்க, அது வந்து
பின்னையா அப்பப்போ மயங்கி மயங்கி வீரா? அது எப்பவுமே லோடு என்ன தான் மயங்கி வீவாங்க, வாந்திலாம்
இன்னைக்கு வேற வேலைக்கு வந்தாங்க.
அப்படி இல்லை, அப்படி இல்லைங்க.
வரும். நீ வந்தவொடனே பொட்டியார் வீட்டு போய் டீ குடிச்சோடனே வாந்தி எடுக்கிறியா?
இன்னைக்கு நான் ஒரு சொல்றேன், டீ குடிக்கலைங்க, டீ குடிக்கவே இல்லை.
அப்போ என்ன அர்த்தம்? ஆ ஆ தேத்தான், அது வைக்கிறதுக்காட்டி வரும்.
அதுக்குள்ள தலைவலி வந்துச்சு எனக்கு. ஆ
அப்போ ஏதோ டாக்டர் போய் பாரு நீ.
இதுக்கா இன்னும் கல்யாணம் ஆகலன்ற நிக்காதுங்க, எனக்கு கல்யாணம் கூட ஆகல.
ஆமாம், ஏதோ நின்றுட்டு இருக்குது. அப்போனா உக்கார வையே. சரி பரவாயில்ல இருட்டான்.
என்னங்க
30 ரூபா நடக்குது.
யார் யார் வந்திருக்காங்க?
இலவசமாக இருக்கிறான் பாரு.
வணக்கங்க, நல்லா இருக்கீங்களாம்மா?
அவங்களுக்கு தான் அவங்களுக்கு பிறந்த நாள் விழா.
அழகா இருக்காங்க. அப்படியா?
இவர் என் ஜாமான் எஜமான் எஜமான்.
ஆ எஜமான்
இவர் பேரரசர் மோகன்ராஜ்.
பேர் அரசரா?
கூப்பிட்ற
எனக்கு தாழ வேண்டாங்க, போக மாட்டேன்.
போமா, கிட்ட போமா, எங்க ஐயா கூப்பிடாரு பாரு.
போவாத, அது பெரிய இடம் அது.
ஏங்க எனக்கு ஒரு சின்ன டவுட், இருங்களேன், இருங்க.
இது பாரு. ஆ ஆ ஆ
இவரு அது நிற்கிறாரு, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி மோசம் கிடக்குறாங்க.
ஆ அப்படித்தான் இருக்கும் அது. அது வேற வேற விஷயம் அது.
ஆ ஆ ஏன்?
நீ அங்கே போவாத. இது பாரு, இவர் போல அவங்க புள்ள ஒருத்தருக்கிறான், மோசமான அந்த ஆள்.
ஆ எப்படியாப்பட்ட ஆளுங்க?
அந்த ஆளை விட இந்த ஆள் பெரிய ஆள்.
அப்படியா?
தெரிதா? பக்கத்தில் பொண்ணு வச்சுக்க, ஒரு புறமா நாளத்தை விட மாட்டான் அந்த ஆள்.
சரிங்க. ஆ ஆ சேடை ஓட்டத்தில் புரியல.
சேடை ஓட்டி கடாச்சிருவான். அது வேறு. நீ அவர் வீட்டுக்கு போக இப்படி தான் போவ, டிக்கெட்டு டிக்கெட்டு ஓடுவேன்.
ஆமாம்.
திரும்பி வர இப்படி அனுப்புவார்.
ஐயோ அவ்வளோ மோசமானவர.
ஆ ஆன்னு. ஆமாம் ஆமாம். அதனால பார்த்து இங்கே ஆடு, எட்ட போய் போ.
சரிங்க. ஆ
அவர்தான் நம்ம நாட்டு தளபதி, பார்த்துக்கலாம்.
வணக்கங்க.
வாழ்க வளமுடன்.
ஐயோ பார்த்தோட பயமாக இருக்குதுங்க எனக்கு.
அது அதுக்கு மேலே அது தெரிதா?
ஆ ஆ ஐயோயோ, நான் அந்த மாதிரி பொண்ணு இல்லை, நல்ல குடும்பத்தில் பொண்ணாக பிறந்துக்கிறேன்.
ஒரு முழு வச்ச கூடாது, சொராண்டிட்டு வந்துடும். எங்க நல்ல குடும்பத்தில்
நல்ல குடும்பத்தில் பொண்ணாக பிறந்துருக்கேன். ஆமாம். ஏன்னா என் சிரிச்சு நடக்கிற
வாந்தி எடுத்துட்டு நல்ல குடும்பம் சொல்கிறேன். சரி பரவாயில்ல.
வாந்தினா உடல்
சரிம்மா, பத்திரமா ஆடு, கீ வியாத ஆடு.
கீழே விட மாட்டேங்க, நான் ஸ்ட்ராங்காக தான் இருக்கேன்.
ஆ சரி, வீந்தாலும் நான் பிடிச்சிக்கணும்.
நீ பிடிக்கிறதுக்கு தானே இருக்கிற.
சரி கமான், என்ன காட்டாலும் தரேன்.
சரி, நான் காட்டினாலும் எனக்கு என்ன கொடுப்பீங்க?
நீ ஆடு முதல்ல.
நிஜமாவா?
முதல்ல திறமை காட்டு, அப்புறம் பலனை எதிர்பாரு.
காட்டினால் கண்டிப்பாக.
ஆமாம், நீ கிடைக்கும் போ.
அப்ப நான் காட்டுவாங்க.
ஆ ஆடுமா, கமான்.
சரிங்க. அடியா அரதிகா அரதாங்கி
ஆடி காட்டு காட்டு காட்டு.
நெஞ்சம்
வா, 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 வா.
அடியார் யாரதாங்க என் காதல் மாயனா, அது போட்டது போல நெஞ்சம் வாலிப சோதனையா, கலை ரோஜா கூட்டம் தான் என் சேலை கட்டியதா, உந்தன் கண் என்று என் மேலே ஒட்டியதா, கண்ணம்மா கற்பனையா.
அது தேவையா?
ஆ Beautiful beautiful wonderful.
அருமை அருமை. ஆ
ஆமா, பியூட்டிஃபுல் வண்டர்ஃபுல் Very nice.
புரியல. நைஸ்னா
என்ன தமிழ் மண்ணில் பிறந்து தமிழை பேசாம என்ன வீட்டு வீடுனா சொல்ற?
ஏங்க பியூட்டிஃபுல்னா நல்லா இருக்குதுன்னு அர்த்தம்.
நல்லா இருக்குமான்னு சொல்லு.
அருமையாக ஆடினான்,
அப்படி சொல்லுப்பா.
சரிங்க.
திறமையாக ஆடினான், நைஸாக இருந்தது.
நைஸ்னா
நைஸ்னா நல்லா இருந்துச்சுன்னு அர்த்தம்.
ரொம்ப நல்லா இருந்தது.
சாரி, நீ ஆடிட்டே உள்ள ஏடிஎம் இருக்குது, போய் எடுத்துக்கோ.
ஆமாம், எனக்கு அந்த கதை தேவை கிடையாது.
அந்த கதை என்ன சொன்ன?
நீ என்ன சொன்ன? ஆடுனா கொடுப்பேன்னு சொன்ன, கேட்குறத கொடு, தருவில்ல.
ஆமாம், ஆ கேளு கேளு, இருக்கிறது தரேன் கேளு.
ஏற்கனவே தான் வாங்கிட்டேடா.
எல்லாத்துக்கும் கேட்காது,
என்னத்த இவரு என்னங்க இப்படிலாம் பேசுறாரு?
அவர் வேற சொல்றாரு. ஆ
எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் ஒன்று வாங்கி கொடுங்க.
ஐயோ வேணாமா வேணாமா, ஏற்கனவே தொண்டை ஆம்பளை மாரி இருக்குது, வேணாம். மறுபடியும் அதை வேறு தூணிவிட்டு என்னத்துக்கு வேணாம் வேணாம் வேணாம். வேற எதுனா கேளு.
சரி, குச்சி மிட்டாயாவது வாங்கி கொடு.
உங்க அம்மால ரெண்டு சப்பத்து தான் நான் மச்சு சொல்றேன், வேற என்ன கேளு.
ஒரு லாலிபாப்பாவது வாங்கி கொடுங்க.
ஐயோ மூணு அதே தாமா, மூணு அதே தான்.
எனக்கு அதாங்க பிடிக்குமே.
வேணாம், கட்சி சாப்பிட்ற மாதிரி ஒரு கம்பரை கட்டு ஒரு கலக்கா வந்தா அப்படி கேளு.
அப்படியா?
ஆ எள்ளு ஒன்று தானே, என் பேக்கில் வாங்கி வச்சு ஒரு வாரம் ஆச்சு, போய் எடுத்துக்கு போ.
எள்ளு உருண்டை வச்சிருக்கியா?
பேக்கு நான் இந்த பேக்கில் அங்கே இருக்குது பாரு, பை பை போ போ எடுத்துக்கு போ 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 போ.
ஆ, ஓ பையா, ஒரு வாரம் ஆச்சுன்ற அந்த ஜிப்பு டைட்டாக இருக்குமே.
ஆ ஜிப்பு டைட்டாக இருக்குமா? எண்ணெய் தடவி ஆட்டிங் கடை ஓப்பன் ஆகிடும்.
ஆமாம், ஆடியும் கிடக்கவா?
ஆமாம், மேலுங்க ஆட்டிங் கடைமா.
எனக்கு தெரியாதுங்க.
போம்மா போம்மா.
மேலுங்களா ஆடியும் கிடக்கவா?
ஆ போ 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 போ.
சரி போயிட்டு வரேன்.
ஆ போ,
ஜிப்பு ஓப்பன் பண்ணுறது கால் போடுற வந்துரு.
நீ கால் போடு, நான் வந்து என்னென்ன போடுறேன் பாரு.
ஐயோ ரொம்ப தாராள மனசு போடுறவா.
அப்போ போ போ. ஆ வச்சுட்டாப்பா, போயோ போயாச்சு.
போயிட்டு வரேன்.
அது சரியா?
அடுத்தது ஓடி வாங்க.
யாரும் பார்க்காதீங்க, யாரு பார்க்காதீங்க,
அனைவரும் சேர்ந்து வாழ்த்துங்கள் மன்னா. நல்லா நல்லா
வாழ்கம்மா கலைக்கொண்டு வாழ்.
பார்க்காதீங்க, யாரோ யாரு?
வணக்கம் சித்தப்பா. நல்லா இருமா தம்பியாண்ட போய் வா போ. வணக்கம் மாமா.
என்ன மாமா?
எனக்கு பிடிச்ச
டாபர் மாமாவை கூட்டி வைக்கிற மாமாவா?
அதெல்லாம் எதுவுமே இல்லையா?
டாபர் மாமாவா தான் கூட்டி வைக்கணும், கூட்டி வைக்கிற மாமா கூட்டி வைக்கணும்.
ம் ம்
எந்த மாமா சவரம் போடணும். 25 சவரம் போனால் தான் கட்டிக்கிறான். இப்போ ஒரு சவரம் என்ன ரேட் தெரியுமா?
என்ன ரெட்டியா?
58,000 ஒரு சவரம்.
ம்
25 சவரம் என்ன ரேட் ஆகுது பாரு, எங்க போகுது பாரு. எவ்வளோ தாலியா இருக்கு, நோவாது கேட்டு போறான்.
ஐயோ
25 சவரம் என்னடா என்ன பொண்ணு வீட்டுல வாங்கிடலான்னு பாக்குறீங்களா? நீங்க சம்பாதிச்சு போடுங்களா. அது கேட்டா கூட போடுறான் பைக்கு கேட்கறான், பைக்கு அது வாங்கி கொடுத்தா ஒழுங்கா ஓட்டானா திருப்புறான் 100, அப்புறம் மட்டும் பார்த்தா 107 தூக்கின்னு ஓடிடுறான் அவன். அது ஒழுங்கா ஓட்டக்கூடாதே. அதனால நான் சைனாண்டு செல்போன் வாங்கி தரேன்.
சரிங்க.
மிஸ் கால் கொடுத்ததுல யாருன்னா தள்ளி போடு, குழந்தை வந்தா ஜட்டி வாங்கி தரேன்.
அப்ப நீயா?
அது நான் ஒன்று வயசு ஆகி போச்சுமா, 52 வயசு ஆயிடுச்சு.
ம் சரிங்க.
இதுமாதிரி என்ன பண்ண போகிறேன் நான்? நீ எதனா முயற்சி பண்ணாதான் உண்டு. சரி பரவாயில்ல இருக்கட்டும். சரி எல்லாம் வந்துக்கிறேன். ஆட பாட அம்மா திறமை வெளிக்க கமா.
ஆமா சரிங்க.
ஆடு ஆடு ஆடு.
பூங்குயிலே நல்ல தேடி நாளானே காத்திருந்தேன், நல்ல தேடி நாளானே காத்திருந்தேன், நாளான கன்னி பொண்ணி
பூங்குயிலே பூங்குயிலே என் மேலே நாளா காத்திருந்தேன். ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு. ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு.
ஆமா, சூப்பரான அருமானம்மா.
சபாஷ் சபாஷ்.
ம்.
அந்த பிரம்ம கம்யூனிட்டி தூங்கினே படிச்சுட்டு இருக்கிறாம்மா.
ஏங்க?
கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாமா, என்ன பண்றது?
யோ, என்னதியா?
சரி பரவாயில்ல இருக்கட்டும், நீ போ.
ம். சரியா.
உன் பேச கட்டுக்கு எப்படி எப்படியோ பண்ணியிருந்தா நீ எங்கெங்கேயோ போயிருப்ப.
ம்.
சரி பரவாயில்ல இருக்கட்டும், போ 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 போ, ஓடு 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 ஓடு.
நண்பா, நாட்டியம் சிறப்பாக இருந்தது.
ஆ பாரு,
அவரவர் உருவத்திற்கு தகுந்த நாட்டியத்தை வெளிப்படுத்தி விட்டார்கள்.
அது விடு அது விடு.
இருந்தாலும்
இப்பதான் நம்ம ஆளு இறக்க போறோம். இந்த பார், கண்டுக்காது நீ எதுவும் நம்மளால இறக்கி விட்றோம்னா பண்ண போது பாரு.
நான் எதையும் கண்டுக்க மாட்டேன். உம்முன்னு எவருக்கும் தெரியக்கூடாது.
ஆ அதோ இப்போது நாட்டுப்புற கலை ஆரம்பிக்க இருக்கிறது.
புறப்படே.
அருமையாக ஆடுவாள், திறமையால ஆடுவாள், ஆள் குண்டாக அப்பூர்வமா இருப்பாள். ஐயோ அவளை கிளிக்கலாம் போல இருக்கும். ஒருவா பாருங்க எப்படி கும்முன்னு இருக்கு போறா பாரு. ஓடிவாமோ.
ஆ
இதுனா எங்க வீட்டு வாஷிங் மிஷின் மாதிரி ஆட்டிங்க நடக்குது. டிக்கி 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 டிக்கின்னு. அது கூட போட்டா ஒரு நாள் பாத்ரூம் போனா துணி பீரா விட்டு கொண்டு ஓடியான்ட்ட வெளியும். அதே மாதிரி ஆட்டிங்க நடக்குது. அங்க துணி போட்டா வெளுக்கும், இங்க என்ன போட்டா வெளுக்கும்.
இங்க போடுறது இருந்தா வெள்ளை துணியா போடுங்க.
போட்டு அப்படியே எடுத்துக்கணும், வெளுக்காது.
ஆமா.
சரி வாமா, அற்புதமாக உன்னை எதுக்கு வர சொன்னேன் தெரியுமா?
எதுக்கு?
இந்த 30 விழா நடக்குது. உன்னை வந்தவொடனே நாய்க்கு வலிக்குதம்மா.
அந்த கோடியா கோலிக்குது.
நீ வந்தவொடனே அது கூட ஆக மாட்டேங்குதுமா. எங்க கிருத்து கத்துது பாரு, குரல் கொடுக்குது. நாங்கள் ஏறேன், ஏய் நாங்கள் ஏறேன்னு.
நீ எப்படி இரு, நான் ஐயா அது போல குலைச்சிச்சு, நீ எப்படி குரல் கொடுப்ப?
நான் அது மாதிரிலாம் பண்ண மாட்டேன்.
இல்லை அது போல வேணாம், நீ எது போல குரல் கொடுப்ப? நீ இருக்கிறன்னு எப்படி காட்டுவ?
ஏய்
என்னது ஆயா ஆயின்? ஆ கரெக்ட், ஆயின்னா தான் அது வரும்.
ஏ போடா போடா போ.
ஏன்னா அது அதுக்கு பிடிச்சதாதான் ஆய்.
ஏ சீ,
நாக தவு கொண்டு ஓடியாரும்.
சரி பரவாயில்ல. இங்க 30 விழா நடக்குது.
என்னென்ன விழா
இளவரச மகன் பாரு, அவருக்கு பிறந்த நாள் விழா.
உங்களுக்கா?
அந்த மாதிரி தான். இவர் என் ஜாமான், எஜமான்.
உண்டா? என்னடா முன்னிக்கிறதுக்கும் இப்போ நல்லா இருக்குதுடா.
அது அப்படித்தான் அவர் வந்துக்கினே இருக்காது. இவர் யார் தெரியுமா?
யார் அவரு?
பேரரசர் மோகன்ராஜ்.
வணக்கம் ஐயா.
நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா வந்துக்கிறாங்க.
நீ நல்லா இருந்தா அது எனக்கு போதும்.
அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா வந்துக்கிறாங்க.
கொஞ்சம் கொடுமைலாம் நடக்குது ஐயா.
அதெல்லாம் நீதான் சரி பண்ணணும்.
கொடுமை நடக்காத நான் பார்த்துக்கிறேன்.
நாட்டிக்காரன்னா தொப்புல விரல வைக்கிறாங்க, இடுப்புல கை வைக்கிறாங்க.
யாரு?
அதெல்லாம் ஏத்துறப்பா.
அது எடுக்க முடியாதப்பா.
எப்பவுமே அதான் சொல்லுவாங்க, போலீஸ் ஸ்டேஷன் போனா கூட ஒரு தப்பு நடக்குதா அதை முதல்ல ஏத்துரு, அவனுக்கு பிடிக்கல ஏத்துரு.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், அப்படிதான் செய்யணும்.
ஏன்னா தொப்புல எப்படி அறுத்து எடுப்ப?
எனக்கு இஷ்டம், செவுரு போட்டு மூடிட்டு செங்க இது வச்சு சிமெண்ட் இருக்குது.
சிமெண்ட்
இன்னும் ஒன்றும் என்ன நோக்குது? பேய்க்கால இல்லைப்பா.
ஐயா நீங்க அவனுக்கு எல்லாருக்குமே நீங்க சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க.
உனக்கு சப்போர்ட் பண்ணுறோம், வேற மாதிரி தான் சப்போர்ட் பண்ணோம்.
அழாதப்பா.
ஒண்ணு தேவையில்லை. அந்த அண்ணன் யாரு?
யாரு தளபதி?
அந்த அண்ணன் தெரியாது.
உனக்கு தெரியாது உனக்கு.
ஆமா, இவர் யாரு?
அது சொன்ன நம்ம ரெண்டு பேரும் வந்துக்கிறாங்கன்னு.
ஓ, பேரரசா?
அம்மா நான் இல்லை, ஐயா தான் பேரரசு. நான் அவர் கீழே இருக்கிறவன்.
ஆஹா,
எப்பவுமே ஒரு கீழே தான்.
எடுபிடி.
ஏகாபுரமா?
எடுபடியே காலத்தை ஓட்டாரு.
சரி இங்க வாமா, இங்க பார், இங்க வா.
எடுபிடி தான் அப்படியே ஓடிக்குது.
அப்படி உன்னை நான் எது கூட்டின்னு வந்து தெரியுமா?
கொஞ்சம் ஹேண்ட்ஸமா இருக்காரு. எதுக்கு?
நம்ம 3 பேரும் கலைக்கன்னு வந்துக்கிறோம்.
ஆமா, கேட்க போகுது.
இது யாருக்கும் தெரியாது. தெரிதா? எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
நீ என்ன பண்ற ஏது பண்ற எனக்கு தெரியாது.
ஆ ஏ சேர்ல தள்ளிட்டா?
மன்னரை கவுத்துணும். ஏன் அது அவங்களுக்கு தெரியாது, பக்கத்தில் நானே தள்ளி விட்டுருவேன்.
ஆ வேற
அது தெரியாத தள்ளுறத தள்ளனா தெரிஞ்சிடும் எல்லாருக்கும். அப்படி கிடையாது. உன் ஆட்டத்தால் அவர் மயங்கணும்.
ஓ ஜொல்லு ஒழுவணும்.
எதனா ஓய்வு மாட்டோம் நமக்கு என்ன வந்துச்சு? நமக்கு தேவை காரியம்.
சரி காரியமா?
அந்த காரியம் வேஷ்டி கட்டுற காரியம் இல்லை, சுப காரியம்.
ஆ ஓ ஏ ஆனா நீ தான் கூட்டின்னு வந்த, நம்ம 3 பேர் செட்டப்பு அப்படின்னு சொல்லிட்டு போற டாபரு.
என்ன? எப்படியா? நான் எப்படி சொல்லுவேன்? நான் எப்படி சொல்லுவேன்?
அந்த மாதிரி சிரிக்காதக்கா, எனக்கு கோவம் வருது. என்ன சிரிக்கிறிய? இரிட்டேட்டிங் ஆகுதுப்பா. என்னக்கா உன் தங்கச்சி மாதிரி இல்லை நானு. அவனை சொல்றாங்க 4 பேரு. சரி வீடு.
வாடா வாடா, யாருக்குன்னா வாடா. நீ பையனை அனுப்ப சொல்ல தெரியாதா?
அவன் அடங்குறான பருவா.
இருமா, அது வாங்க.
ஐயா ஐயா Thank you செல்ல குட்டி.
கம்முன்னு இருங்க.
குட்டி பேர்னா?
பாபு இப்படி தள்ளி.
ஆ ஓகே ஓகே. அப்பா கிட்ட போயிட்டு, அப்பா வந்துருக்காரா?
டாமி
அப்பா கிட்ட போய் சித்தி பார்த்தேன்னு சொல்ல.
போயா இதே வச்சு பாரு.
இதுதான் இதுதான் துட்டு குத்து சூனி வச்சுக்கிட்டு இதுதான். ஆ சும்மானா இருந்திருப்பாங்க கலர் விட்டா நீ பரவாயில்ல, அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அப்படியாவது.
ஏன் என்ன இதுல ஒரு பிள்ளையும் கிடையாது.
இல்லை இல்லை, அவங்களும் ஒன்றா தான் அமைச்சிக்கிறாங்க. சரின்னா அது
சரி, நான் நாட்டி ஆடட்டுமா?
மா இந்த சிறப்பாக ஆடு, அருமையாக ஆடு.
ஏங்க
மன்னர் என்ன ஒரு நாள் தருவார் அவர். சிறப்பாக ஆடு.
சரிங்க.
இப்போ நாட்டு போற.